அப்ப ரெண்டையும் நீங்கள் முதலே செய்திடுவீங்கள், அப்படியா?
ஓ, நான் அதை செய்த இந்த சிந்தனையை நான் உடனே தந்துடுவேன்.
சரி.
பிறகு நான் இதுக்கென்று வந்து நிற்கல, அதுதானே நான் வந்து டக்குன்னு அந்த சிந்தனையை அப்படியே தந்துடுவேன் நான் அதோடையே.
ம்.
அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிதான வெள்ளிப்பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகவே இந்த நொடி வரைக்கும் எங்களோடையும் பேச அழைக்கத்தை உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றி தினம் பயந்து என்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதான வாழ்த்துக்களையும் கூறியபடி இன்றைய நாள் நேரலை நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்தோடு இணைந்து செல்லலாம்.
வணக்கம்.
வணக்கம். முதலில் மும்மத சிந்தனை சற்று அது மும்மத சிந்தனை நேரம், அதனைத் தொடர்ந்து பன்னிசை நேரம். இன்று பயிற்சி யோகாசனம் தவிர்க்கப்படுகின்றது. காரணம் யாரு செல்வி தியானந்தன் அக்கா அவரும் தனது நிகழ்ச்சியை செய்துவிட்டு ஓட வேண்டும். அப்போ அவருக்கு அந்நேரத்தை கொடுத்து கொள்ளலாம். இன்று பயிற்சி தவிர்க்கப்பட்டு அது அடுத்த திங்களிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். அதே நேரம் இன்று இரவு என்ன நடக்கப் போகின்றது? 7 மணிக்கு.
ஒளி
தீபாவளி பொன்மாலை பொழுது.
தீபம்
சரி, 7 மணிக்கு எல்லாரும் தீபங்களுடன் ஓடி வந்து உட்காருங்கோன்னு கேட்டபடி தமிழக்கா வணக்கம்.
தீபம்
லண்டன் நேரம் 7 மணிக்கு,
ஆ ஆ
அப்படித்தானே?
எந்த நேரம்?
லண்டன் நேரம்.
லண்டன் நேரம் 7, அரபி நேரம் 8,
லண்டன்
நேரம் 7 மணி, ஐரோப்பிய நேரம் 8.
உங்களுக்கு 8 மணி.
வணக்கம்.
பன்னிசை நேரம். அதனைத் தொடர்ந்து உடனடியாக கேள்வி கணைகள், அதனைத் தொடர்ந்து சொல் விளையாட்டு இடம்பெற காத்திருக்கின்றது. தொகுப்போடு செல்வி நித்யானந்தன் அவர்கள் மற்றும் விஜயம் அவர்களை அன்போடு வரவேற்றபடியே வணக்கம் தமிழக்கா வாங்கோம்.
உற்சாக வணக்கமானி. சமூக ஒருங்கிசவை வலியுறுத்தும் ஆண்டு 2025 எமக்காக மரணித்த அனைத்து போராளிகள் மாதம் இதில் இணைந்திருக்கிறோம். மும்மத சிந்தனை நேரம். நேவி ஸ்பிரிட்ஸ் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே.
வணக்கம்.
வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திருமதி nadamohan Vaani NadaMohan அவர்களுக்கும் நச்சிந்தனை வழங்க இருப்பவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர் இன்று 1788 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலியாக, தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலூயா. இன்றைய நற்செய்தி வாசகம் புனித லூக்கா எழுதியது, அதிகாரம் 21, திருவசனங்கள் 29-33 முடிய.
அக்காலத்தில் இயேசு ஓர் உவமை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர்விடும் போது அதை பார்க்கும் நீங்களே கோடைகாலம் நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்கின்றீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும் போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒளிந்து போகாது என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒளியவே மாட்டா. இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர், அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். காலத்தின் அறிகுறிகளை பார்த்து தங்களின் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளாதவர்கள் வரப்போகிற அழிவிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வது இயலாத காரியம் என்று இயேசு இன்று எச்சரிக்கை விடுக்கின்றார். கிறிஸ்து பிறப்பின் தயாரிப்பு காலத்துக்கு முன்னதாக உலக முடிவையும் இறுதி நாட்களின் போது நிகழும் காரியங்களையும் நாம் நற்செய்தியாக வாசிக்கின்றோம். காரணம், நாம் ஒவ்வொரு மணித்துளியும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இன்றைய நற்செய்தி வாசகத்தின் கடைசி வரிகள் இயேசுவின் வார்த்தைகளின் வலிமையை, சீர்மிகு செழுமையை பறைசாற்றுகின்றன. விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகள் ஒளியவே மாட்டா என்று ஆணித்தரமாகச் சொல்கின்றார். எனவேதான் பேதுரு, ஆண்டவரே, நிலைவாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளது, நாங்கள் வேறு யாரிடம் போவோம் என்று அறிக்கையிட்டார். காலத்தின் அறிகுறிகளை அறிந்து அவற்றை இறை வார்த்தையின் ஒளியில் புரிந்து கொண்டு அப்புரிதலின் அடிப்படையில் தம் வாழ்வை அமைத்துக் கொண்டோர் பேறு பெற்றவர். காலத்தின் அறிகுறிகள் என்ன என்பதை அத்திமர வாயிலாக விளக்குகின்றார். வசந்த காலத்தில் அத்திமரம் தளிர் விடுவதை பார்த்ததும் விரைவில் காய்த்து பலன் நல்கும் என்பதை அறிந்து கொள்ளும் மனிதர்களால் கடவுளாட்சி வருவதை வெளிப்படுத்தும் அடையாளங்களை அறிந்து கொள்ளாதது ஏன் என்னும் கேள்வியை எழுப்புகின்றார். கடவுளாட்சி பற்றிய செய்தியை மக்களுக்கு இயேசு அறிவித்தார். அவர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே போனார். இவ்வாறு நிகழ்ந்த பின்னும் சில மனிதர்கள் கடவுளாட்சி அவர்கள் நடுவே வந்ததை கண்டு கொள்ளவில்லை. கடவுளின் அன்பை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இயேசு நம்மை தேடி இவ்வுலகிற்கு வந்தார். இவ்வாறு வந்த இயேசு நமக்காக துன்பங்கள் பல அனுபவித்தார். அவர் அனுபவித்த துன்பங்களை காண்கின்ற நாம் அவருடைய ஆட்சி எந்நாளும் நிலைத்து நிற்கின்றது என்பதை மறந்துவிடல் ஆகாது. துன்புறும் மெசியாவாக வந்த இயேசு கடவுளின் அன்பை தம் போதனை வழியாக அறிவித்தார். என்றும் வாழ்கின்ற கடவுளின் வார்த்தைக்கு முடிவே இருக்காது. அவ்வார்த்தையே நம் வாழ்விற்கு வழிகாட்டி, நம் பாதைக்கு ஒளிவிளக்கு. மனித மொழியில் கடவுளின் வார்த்தையை நமக்கு தருகின்ற திருவிவிலியத்தில் மட்டுமே கடவுளின் வார்த்தை அடங்கி இருப்பதில்லை.
மாறாக திருச்சபையின் வாழ்விலும் பணியிலும் இறை வார்த்தையின் எதிர் ஒலிப்பதை நாம் கேட்கலாம். அந்த வார்த்தைக்கு செவிமடுத்து அதன்படி ஒழுகுவது நம் பொறுப்பு. இறைவா, காலத்தின் அறிகுறிகளை அறிந்து அவற்றின் வழியாக துலங்கும் உம் உடனிருப்பை நாங்கள் அனுபவித்திட எங்களுக்கு அருள் தாரும். இன்றைய நாட்களிலே நாங்கள் இறந்த ஆத்மாக்களுக்காக நாங்கள் வேண்டிக் கொள்வோம். அன்பான ஆண்டவரே, இன்றைய காலத்திலே உலகின் பல பாகங்களிலும் மரித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்மாக்கள், உத்தரிப்பு தளத்திலே வேதனைப்பட்டு இன்னுயிரை ஈந்த அவதிப்பட்டு கொண்டிருக்கும் ஆன்மாக்கள் விடுதலை அடைய வேண்டும். எங்கள் குடும்பத்திலிருந்து மரித்து போன ஆன்மாக்கள், யாரும் நினையாத மறக்கப்பட்ட ஆன்மாக்கள், மாவீரரின் ஆன்மாக்கள் அனைவருக்கும் இறைவன் நித்திய சாந்தியை அளித்து உமது பேரின்ப வான்வீட்டில் அவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை கொடுத்தருளும். முடிவில்லாத ஒளி அவர்களுக்கு என்றும் ஒளிரக் கடவது. அவர்கள் என்றும் சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன் என்று வேண்டிக் கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செலுத்தி மேம்பட்டு ஓங்கி வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய வெள்ளி பொழுதினிலே இந்த பாமுக மேடையிலே ஆலய வழிபாடுகளாக இசைக்கப்படுகின்ற பன்னிசைகள் இறைவனின் காதல் தொட்டு அவர் எல்லோருக்குமாக எல்லா வரங்களையும் நலமாக வரமாக அளித்து எல்லோர் மனதையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துவாராக என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் அன்பாக விடைபெறுகிறேன். தவமலர் அவர்களே, வாணிமோகனையும் வரவேற்றபடி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் நேமிஸ் பிலிப்ஸ் அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து ஜான் நடேசன், உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம். இன்றைய தோப்பாளினி தவமலர் கல்விராஜன் அவர்களுக்கும், பாமுக தோப்பாளினி கலைவாணி மோகன், அதிபர் nadamohan, அனைத்து பாமுகர்களுக்கும் எனது எங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசிரியருடன் கூறிக்கொண்டு, கார்த்திகை மாதம் இறந்த ஆன்மாக்களின் ஆன்மாவுக்காக நினைவு கூறுவோம்.
வணக்கம்.
இன்று மண்ணில் பிறந்து நம்மோடு வாழ்ந்து நம்மை விட்டு பிரிந்த பெற்றோர், உடன் பிறந்தோர், உறவினர்கள், நெஞ்சில் நின்றோர் யாரும் நினையாத மக்கள், அத்துடன் மண்ணுக்காக புதையுள்ள இறந்து போன விடுதலை போராளிகள் அனைவருக்காகவும், இப்போ உலகமெல்லாம் இலங்கையும் அதிகமாக நாடுகளில், ஆசியா நாடுகளில் வெள்ளப்பெருக்கினால் கஷ்டப்படுகிறார்கள். இன்னும் 27ஆம் தேதி மட்டும் அந்த புயல், 28ஆம் தேதி மட்டும் அந்த புயல் வந்து மக்களை கொடுமைப்படுத்தும் என்று எல்லோரும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். நடந்து கொண்டிருக்கின்றது. பார்த்தோம் படங்களையும். மட்டக்களப்பு, திருவண்ணாமலை எல்லா இடங்களிலும் அவர்களுக்காக இந்த இயற்கையில் ஆண்டவர் கண்கொண்டு அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று அதனை நாங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு எனது சிந்தனை தருகின்றேன். எனது எல்லோருக்கும் எனது இனிய வணக்கத்தை கூறிக்கொண்டு எனது சிந்தனை 9068வது ஆக்கமாகும். கிறிஸ்தவ சிந்தனை. இன்று பொதுக்காலத்தில் 34ஆம் வாரத்தின் 5ஆம் நாள் வெள்ளிக்கிழமை.
என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏற்றி போற்றுங்கள். நாம் எல்லோரும் சில அறிகுறிகள் வழிதான் உண்மை அறிகின்றோம். மரங்கள் தழைத்தால் இளநீர் காலம் வந்துவிட்டது என்கின்றோம். சிவப்பு வெளிச்சத்தை பார்த்தால் அபாயம் இருக்கிறது என்று உணர்கின்றோம். காக்கி சீருடையை கண்டால் காவல்துறையினர் என்று முடிவு செய்கின்றோம். இறுதி காலத்திலும் சுட்டி காட்டும் அறிகுறிகள் குழப்பங்கள், போர்கள், நிலநடுக்கம், கொள்ளைகள், பஞ்சம், வெள்ளப்பெருக்கு, அனர்த்தங்கள், சூறாவளி முதலியன என்பதை திருவழிப்பாடு மரபு சுட்டி காட்டுகின்றது. இதன் பொருள் அறிகுறிகளை கொண்டு உண்மையை அறிய முடியும் என்பதே. இத்தகைய சூழலில் இறைவன் நம்மை செயல்பட அழைக்கும் அறிகுறிகள் இவற்றை செயல்படுத்தும் போதுதான் இறையரசு அண்மையில் உள்ளது என்றுதான் நாம் அறிவிக்க முடியும். எனவே நாங்களும் சிந்தித்து இறைவனிடம் வேண்டி எங்களையும் பாதுகாத்துக் கொள்வோமாக. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஜானடேசன் அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து பாலன் வேலுப்பிள்ளை அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு அதிகம் அன்பு சகோதரி தொகுப்பாளினி திருமதி தோமலர் கல்வராஜனுக்கு இனிமையான காலை வணக்கம். அப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
இனிமையான காலை வணக்கம் பாலன், நான் உற்சாகமாக இருக்கிறேன், மிக்க நன்றி. நீங்களும் உற்சாகம் தானே?
ஓ சார், நானும் அதே உற்சாகத்தோடு இருக்கேன் சார். நன்றி சகோதரி. அப்படி சகோதரி நன்றியை சொல்லிக்கொண்டு அப்படியே நமது அன்பு சகோதரர் பாமுகத்தின் அதிபர் திருவாளர் நடா மோகனுக்கும் மற்றும் நமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனுக்கும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளுக்கும் மற்ற எல்லோருக்கும் இனிமையான கால வணக்கங்களை கூறிக்கொள்வதோடு எல்லோருடைய சுயநலங்களை விசாரித்தபடி எல்லா உறவுகளுக்கும் உலக இரட்சகருடைய ஆசீர்வாதங்களும் பாதுகாப்பும் அனைத்து உறவுகளுக்கும் அனுதினமும் இருக்கணும்னு சொல்லி அவருடைய நாமத்தில் எல்லோரையும் மாற்றிக்கொண்டு லண்டன் தீஜமுடைய வேலுப்பிள்ளை பாலன் இந்த கிறிஸ்தவ தொடர் இலக்கம் சகோதரி 668 என்று சொல்லிக்கொண்டு வழமை போல பரிசுத்த வேதாம் பைபிளிலிருந்து பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் 34ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் நேற்று வாசினான் 20-25 முடிய. அதாவது வந்து ஆபிரகாமினுடைய குமாரத்தியை அதை தீட்டுப்படுத்துகிறபடியா அந்த தேசத்துல செய்து சம்மதிக்கணும். அப்ப அந்த தேசத்து மக்கள் சொல்லினோம், இவன் வந்து தங்களோட சமாதானம் விரும்பி நம்ம சொல்லி இந்த தேசத்துல இருக்கிறதுக்கு அவை அனுமதி கொடுக்கணும். எங்கள் தேசம் பெரிய பரந்த தேசம், இங்கே இருந்த வியாபாரம் பண்ணட்டும் சொல்லினோம். அப்ப அந்த நேரத்துல இந்த தேசத்து பெண்களை நாங்க மறி பண்ணுவோம், எங்கள் தேசத்து பெண்களை அவர் மறி பண்ணி நாங்க ஒருவருக்கு ஒருவர் அன்பாயிருப்போம்னு சொல்லி அந்த தேசத்துல ஆபிரகாமினுடைய மகளுக்கு அடைக்கலம் கொடுக்கணும். அதுக்கு பிறகு அங்கே விருத்த சேதனம் படணும்னு சொல்லி அவையிட்ட கட்டளை ஒன்று இருக்கு அவையிட்ட முறையின்படி. அது பிறகு விருத்த சேதனம் பண்ணி அங்கே இருந்து இருக்கணும். அதுக்கு பிறகு அந்த அந்த ஏற்கனவே ஆத்திரமாக இருந்தவர் யாக்கோபின் ஆண் பிள்ளையை தன் சகோதரியை தீட்டுப்படுத்தினபடியா ரெண்டு ஆண் யாக்கோபின் மகன் ரெண்டு பேரும் பட்டயங்களை எடுத்து கொண்டு போய் அந்த தேசத்துல உள்ள ஆண் மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். ஏற்கனவே அந்த தமக்கு சகோதரியை அந்த தீட்டுப்படுத்துறபடியா அந்த ஆத்திரத்துல ரெண்டு தமையன் மேலும் போய் பட்டயத்தை எடுத்து கொண்டு போய் எல்லாரையும் வெட்டி கொண்டு போட்டார் இந்த தேசத்து மக்களை. அதில் நேற்று முடிஞ்சது. இன்றைக்கு சகோதரி ஆதியாகமம் 34ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 35, இறை வார்த்தை 25 31 முடியும். இயேசுனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மூன்றாம் நாளில் அவர்களுக்கு நோவெடுத்து கொண்ட போது யாக்கோபின் குமாரரும் தீனாளின் சகோதரருமான சிமியோன் லேவி என்னும் இவ்விரண்டு பேரும் தன் தன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு துணிகரமாய் பட்டணத்தின் மேல் பாய்ந்து ஆண் மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். நேற்று வரை எமோரியரையும் அவன் குமாரன் சீகேமையும் பட்டய கற்காலே கொன்று சீகேமின் வீட்டிலிருந்த தீனாளை அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். அவர் சகோதரியை இந்த தங்கச்சியார். மேலும் யாக்கோபின் குமாரர் வெட்டுண்டவரிடத்தில் வந்து தங்கள் சகோதரியை அவர்கள் தீட்டுப்படுத்தினதற்காக பட்டணத்தை கொள்ளையிட்டு அவர்களுடைய ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் பட்டணத்திலும் வயல்வெளியிலும் இருந்தவைகள் யாவையும் அவர்களுடைய எல்லா தட்டுமுட்டுக்களையும் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய எல்லா குழந்தைகளையும் பெண்களையும் சிறைப்பிடித்து வீட்டிலிருந்த எல்லாவற்றையும் கொள்ளையிட்டார்கள். அப்பொழுது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து, இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலங்க பண்ணினீர்கள். நான் கொஞ்ச ஜனமுள்ளவன், அவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி நானும் என் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்டி போடுவார்களே என்றார். அதற்கு அவர்கள், எங்கள் சகோதரியை அவர்கள் ஒரு ஒரு முறையற்ற பெண் போல நடத்தலாமோ என்றார்கள். வேறு வசனம் வெளியிருந்ததை நான் வாசிக்கிறேன் என்றார்கள். முடிஞ்ச சகோதரி இன்னொரு நாளைக்கு 35ஆம் அதிகாரம் தொடரும் என்று சொல்லிக்கொண்டு, அன்பான தகப்பனே, மீண்டும் புதிய நாளை தந்த கிருபைகளுக்காக கோடி நன்றி ராஜா.
தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வெளியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்ல இருக்கின்றார்களோ, மற்றும் எந்தெந்த இடங்கள் இருக்கின்றார்களோ எல்லா இடங்களிலும் இயேசுராஜனே தூதர்களை அனுப்பி அவர்களை ஒவ்வொருவரையும் நீங்கள் பேர் பேராக பாதுகாத்து வருகிறவனை ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே தூதர்கள் தினமும் பாதுகாத்து வருகிறமைக்காகவும் இந்த நாளில் தூதர்கள் பாதுகாப்பாக வழித்து கொண்டிருப்பதற்காகவும் இயேசு ராஜாவுக்கு மீண்டும் முறை கோடான கோடி நன்றிகளை சொல்லிக் கொண்டு தகப்பனே சோதரம் ராஜா. மற்றும் பிறர் மூலம் இந்த தீங்கு விபத்துக்கள், ஆபத்துக்கள், இந்த கொள்ளை நோய் அவர்களுக்கு அணுகாத பண்ணன் ராஜா. ஒவ்வொருவரையும் இறகலான மூடி அணுவினாடி நீங்கள் பாதுகாப்பாக எடுத்தவனை ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்படியே நீங்கள் வழிநடத்தி கொண்டிருப்பதற்காக கோடி நன்றி ராஜா. சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே, அந்நிய மரணித்த போராளிகள் உட்பட பொதுமக்கள் மற்றும் இராணுவத்தினர், போர் நாள் மரித்த இராணுவத்தினர், பொதுமக்கள் அனைவருக்கும் தகப்பனே நீங்கள் நித்திய இளைப்பாறை கொடுக்கணும்னு ஜெபிக்கிறேன் ராஜா. அப்போ உங்களோட பரம வீட்டில் தகப்பனே அவர்கள் நித்திய இளைப்பாறை அடையணும்னு ஜெபிக்கிறேன் ராஜா. அவர்கள் தங்களது வாழ்நாட்களில் ஏதாவது தப்பிதங்கள் பாவங்கள் ஏதாவது செய்திருந்தால் எல்லாவற்றையும் ஒரு விஷயம் மன்னித்து நித்திய இளைப்பாறலை கொடுக்க வேண்டி ஜெபிக்கிறேன் தகப்பனே. அதுக்காக நன்றி சொல்லும் தகப்பனே. மற்றும் அவருடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து தேவைகளையும் சந்திங்க. கூடவே தூதரை அனுப்பி அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்களை ஆறுதல் படுத்துங்க, ஆறுதல் படுத்துங்க, தேவைகளை சந்திங்க. அதுக்காக நன்றி சொல்லும் தகப்பனே. சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே, பாமுகத்தின் அதிபர் குடும்பம் கைட்டி செய்யும் சகலவற்றையும் அவர்களுடைய அனுதினமும் அவருடைய கூடவே இருந்து அவர்களை வழிபடுத்தி நெறிப்படுத்தி அவர்களை சுகப்படுத்தி வாழ வைக்கணும்னு சொல்லி இயேசப்பா நம்ம எடுத்துக்கொண்டு விடைபெறும் சகோதரி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் பாலன் அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்த ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
வாணியவர்களுக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இம்மாதத்தில் விடுதலை போராளிகளின் மாவீரர்களை நினைத்து நாமும் அவர்களுக்காக வேண்டுவோம். நித்திய இளைப்பாற்றியை கொடுத்தருளும். முடிவில்லாத பிரகாசம் கடவுள் சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக. விசுவாசிகளின் மரணத்திலும் வாழ்வு மாறுபடுவது என்று அளிக்கப்படுவதில்லை. எமக்காக, எம் நாட்டுக்காக, எம் மக்களுக்காக தம் உயிரை துச்சமென மதித்து எமக்காக மரணித்த அனைத்து போராளிகளுக்கும் இறந்தோர் அனைவருக்கும் நித்திய இளைப்பாற்றியை கொடுத்தருள வேண்டுகின்றோம். சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக. அடுத்த விசுவாசிகளின் அனைத்து ஆன்மாக்களுக்கும் ஒருவரும் நினையாத ஆன்மாக்களுக்கும் நாம் வேண்டுவோம். இதை நான் தருவேன் இறைவா, உன் இதயத்தின் அன்பே தீடா, எதை நான் தருவேன் இறைவா, எதை நான் தருவேன் இறைவா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ராஜினி அல்போன்ஸ் அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். இன்று கிறிஸ்தவ சிந்தனை தந்த டேவிஸ் கிறிஸ்தவர்கள், தியான டேசன் அவர்கள், பாலன் வேலுப்பிள்ளை அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறியபடி இன்று போராளிகள் வாரத்துக்கான ஒரு பாடலை வசந்தா ஜெகதீசனுடைய வரிகளில் நான் தருகிறேன் வாணி. வாருங்கள் தோழரே வாருங்கள், வதைகள் மறந்து நிமிருவோம். வாருங்கள் தோழரே வாருங்கள், வதைகள் மறந்து நிமிருவோம். வருங்காலமதாய் ஆளுவோம், அழகு பூக்கள் நாங்களே, அன்னை மண்ணின் தோள்களே, அண்ணா தம்பி உறவென்று பாரில் பலராய் வாழ்கின்றோம். பாசத்தோடு அணைக்கின்றார், பாசத்தோடு அணைக்கின்றார். வாருங்கள் தோழரே வாருங்கள், வதைகள் மறந்து நிமிருவோம். நேசக்கரம் நீட்டியே நீரின் பாதை காட்டியே உதவி நிற்கும் உறவுகள், உயிரின் நட்பு சொந்தங்கள், உலகம் எங்கும் உரிமையே உணர்வு தமிழன் நம்பியே, போரின் பாதை நீங்கியே புது யுகத்தை ஆளுவோம், புது யுகத்தை ஆளுவோம். வாருங்கள் தோழரே வாருங்கள், வதைகள் மறந்து நிமிருவோம். வருங்காலம் எமதாய் ஆடுவோம், அழகு பூக்கள் நாங்களே, அன்னை மண்ணின் தூண்களே. நன்றி, வணக்கம் வாணி.
சிறப்பு, மிக்க நன்றி வசந்தாக்காக்கு. உங்களுக்கு மிக்க நன்றி அக்கா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நேரம் 8:29. செல்வி அக்கா வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது மும்மத சிந்தனை நேரம். நன்றி.
வணக்கம்.